Hello everyone, this is Purushot from G R TRADERS. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு STOCK வந்து எப்படி ANLAYSIS பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் வச்சுக்கோங்க. ஸோ கேட்கறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், ஸோ போர் அடிக்காது, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு STOCK வந்து மூணு வகையாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா primary trend line, secondary trend line and third பார்த்தீங்கன்னா minor trend line. First primary trend line வந்து பார்க்கலாம், சரிங்களா? பிரைமரி ட்ரெண்ட் லைன் வந்து மந்த்லியில் வச்சுக்கோங்க. ஸோ மந்த்லியில் வச்சுட்டு எங்கெல்லாம் ஒரு ஸ்விங் போயிருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து STOCK எப்படி வச்சுக்கோங்க, நடுவில் வர நடுவில் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? எங்கெல்லாம் ஸ்விங்கு வந்திருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்விங் வந்திருக்கான், அப்புறம் இங்கே ஒரு ஸ்விங் வந்திருக்கு. சரி, இங்கே இப்படி ஒரு ஸ்விங்கு, அதுக்கப்புறம் இப்படி போயிட்டே இருக்குங்களா? இப்படி போயிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்விங் வந்துருக்கு. இப்போ இந்த ஸ்விங் வந்து மேக்ஸிமம் எனக்கு கனெக்ஷன் பண்ணணும். ஸோ அந்த கனெக்ஷனை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் எடுத்துக்கோங்க, இங்கே இருக்கும், சரிங்களா? இங்கேருந்து என்னால் இப்படி கனெக்ட் பண்ண முடியுது. இப்படிலாம் கனெக்ட் பண்ணோம்னா இதுவாகிடுது, அதனால் என்னால் இப்படி கனெக்ட் பண்ண முடியுது, சரிங்களா? இதுக்கும் இதுக்கும் போடுறேன், ஓகேவா? இப்படி போட்டு இந்த இடத்துல பாருங்கள், எனக்கு உள்ளே போகிற மாதிரி இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், லைட்டாக அப்படி லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு இந்த இடம் இருக்குல்ல, இதை லைட்டாக அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் எப்படி வருது பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போது மந்த்லிலே பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வர்றதுக்கு ரெடியாக இருக்கான். அதாவது எழுநூற்றி எழுபத்தி ஒன்றுன்றது நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா இதுதான் மந்த்லி உடைய இது, இதை ரீட்ரேஸ்மெண்ட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? இது மாதிரி போடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவது இங்கே போடலாம், சரிங்களா? அப்படி இல்லையா இந்த இடம் இருக்குல்ல, இப்படி ஒன்று கூட போடலாம். ஏன்னா மேக்ஸிமம் டச்சு தான் நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல டச் ஆகுதா, இங்கேருந்து தான் அவன் மேலே போயிருக்கான். இங்கேருந்து ஏன் போட முடியலன்னா இப்படி போட்டோம்னா அது இங்கே டச் ஆகாது, அதனால தான், சரிங்களா? இந்த இடத்துலேருந்து இப்படி ஒரு ஸ்விங்கு, இங்கே ஒரு ஸ்விங்கு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்குல்ல, இப்படி போயிட்டு அப்புறம் இப்படி போய் அதுக்கப்புறம் கீழே வந்து அதுக்கப்புறம் தான் மேலே போயிருக்கு. ஸோ இப்போ ஒரு இப்போ மாரி இப்போ ஒரு ஃபினான்ஷியல் கிரைசஸ் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்த மாதிரி ஏதோ ஒன்று வருதுன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு கிரைசஸ். அப்போ வந்து வர பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ வந்து லாங் டேர்மில் எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குல்ல நூற்றி எழுபத்தி ரெண்டு இருக்குல்ல, இதுதான் நல்லா சப்போர்ட்டாக இருக்கும், சரிங்களா? இந்த ட்ரெண்ட்லைன் தான் சப்போர்ட் பண்ணும். இங்கே வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து STOCK-ஐ வந்து பை பண்ணலாம், சரிங்களா? அது எது ஆப்ஷனாக இருந்தாலும் சரி, ஃப்யூச்சராக இருந்தாலும் சரி, நீங்கள் கேஷ் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, தைரியமாக பை பண்ணலாம். ஏன்னா கண் மூடி பண்ணலாம். ஏன் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டச் ஆயிருக்கு, இந்த இடத்துல டச் ஆயிருக்கு, இந்த இடத்துல டச் ஆயிருக்கு, சரிங்களா? ரொம்ப பெரிய ஏதோ ஒரு பெருசாக வருதும்போது தான் அதையும் உடைக்கும். அதையும் உடைச்சதுன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்த சப்போர்ட் எங்கே இருக்கான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கான், தொண்ணூத்தஞ்சில் தான் இருக்கான், சரிங்களா? அதுமாரி அடுத்த இதுக்கு போய்க்கலாம், சரிங்களா? ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த பிரைமரி ட்ரெண்ட் லைன் வந்து டச் பண்ணும், சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செகண்டரி ட்ரெண்ட் லைன் சொல்லுவாங்க. செகண்டரி ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லியில் போடணும், ஓகேங்களா? இங்கே கீழே ரெஃப்ரெஷ் இருக்கா, இதை ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கு, ஏன்னா ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வேறு கலர் கொடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ இங்கே வருது, இந்த இடத்துல ரெட் கலர் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இங்கே இருக்குல்ல, இங்கே பாருங்கள், இங்கே இங்கேருந்து ஏன் கனெக்ட் பண்ணியிருக்கேன், இங்கெல்லாம் ஏன் கனெக்ட் பண்ணலன்னா இதுதான் எனக்கு மேக்ஸிமம் கரெக்ட் டச் ஆகுது. அதேமாதிரி பிரேக் அவுட் ஆகி ரீட்ரேஸ்மெண்ட் ஆகி இப்போ திருப்பி ரீட்ரேஸ்மெண்ட் ஆகுறதுக்கு வருது. சரிங்களா? இப்போ தெரியுதுங்களா கிளியராக? இது ஏன் இங்கே போட்டிருக்கேன்னா இங்கேருந்து ஒரு ஸ்விங் பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த ஸ்விங்கு வந்து கரெக்டாக கனெக்ட் பண்ணணும் நம்ம. ஓகேவா? இந்த ஸ்விங்கை கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டாவே நம்ம பாதி ஜெயிச்சிட்டோம். சரிங்களா? இப்போ ஒரு சப்போர்ட் போடுறோம். சப்போர்ட் பார்த்திங்கன்னா இங்கே இப்போ இதையும் உடச்சிட்டான்னு வச்சிங்கன்னா அடுத்தது எங்கே வரும்? இந்த ட்ரெண்ட் லைன் வந்து டச் பண்ணும். அதாவது அறுநூற்றி இருபத்தி ஆறுன்றது நல்லா டச் பண்ணும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல பர்ஃபெக்டாக டச் பண்ணும். இங்கே போட்டு வச்சுக்கலாம். ஓகேவா? இதுமாரி போடும்போது என்ன ஆகும்னா கிளாரிட்டி இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து இந்த STOCK வந்து எங்கே இருக்குது, என்னவாயிட்டு இருக்குன்றது தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து minor trend line. Minor trend லைன்னா இப்போதைக்கு போடுறது. சரிங்களா? டேயில் போடுறது, டேயில் இல்லைன்னா ஃபோர் ஹவர்ஸ். ஓகேங்களா? திருப்பி நான் ரெஃப்ரெஷ் பண்ணி பண்ணிவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சப்போர்ட்லலாம் இந்த இவன் இருக்கான், அதனால் என்னால் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் போட முடியாது. அப்படியும் போடணும்னு நினச்சா ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து போடலாம். சரிங்களா? ஃபோர் ஹவர்ஸ் வச்சுக்கலாம், கிளியராக இருக்கும். இப்போ இந்த இடத்துல இருக்கா, இங்கேருந்து இப்போ இங்கே போடலாம். ஏன் இங்கேருந்து போட்டிருக்கேன்னா இங்கேருந்து தான் ஸ்விங் போயிருக்கு. இப்போ இங்கே இங்கேருந்து பாருங்கள், இங்கே தான் ஸ்விங் போயிருக்கு, இங்கே போயிருக்கா, அப்புறம் என்ன இருக்குது, இப்படி போயிருக்கு, அப்புறம் இப்படி வந்திருக்கு, அப்புறம் இப்படி வந்திருக்கு, அப்புறம் இப்படி வந்திருக்கு. ஓகேவா? இப்படி வந்திருக்குங்களா? இப்போ இதில் சப்போர்ட் போடலாம். இந்த இடத்துல இருக்குல்ல, இங்கேருந்து இப்படி டச் பண்ணலாம். நான் கலரை மாற்றிக்கிறேன், இதுக்கு எல்லோ கலர் கொடுத்துக்கலாம். இப்போது கிளியராக இருக்குது பாருங்கள். எல்லோ கலர் வந்துலாம் பார்த்தீங்கன்னா minor trend line, coffee colour பார்த்தீங்கன்னா என்ன ட்ரெண்ட் லைன் பார்த்தீங்கன்னா மைனர் ப்ரைமரி ட்ரெண்ட் லைன், ஏன்னா இங்கே கொடுத்துருக்குல்ல. ரெட் கலர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ட்ரெண்ட் லைன். இதுமாதிரி என்ன கிளியராக இருக்கும்போது இந்த STOCK வந்து எங்கே டச் ஆகும் அப்படின்றது தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ இது தொட்டான்னு வச்சுங்களேன், செகண்ட் ட்ரெண்ட் லைன் தொடுறோம் அப்படின்றது தெரிஞ்சிடும். இப்போ தொடும்போது இங்கே வந்து கண்டிப்பாக இதை ரெஸ்பெக்ட் பண்ணும். இதையும் உடச்சிட்டானா இங்கே இருக்குது ப்ரைமரி ட்ரெண்ட் லைன், கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் பண்ணுவான் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இது மாதிரி கிளியராக இருக்கும்போது ஒரு ஸ்டாக்கை இப்படி அனலைஸ் பண்ணணும். சரிங்களா? இது மாதிரி உங்களுக்கு அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு வச்சிங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம STOCK ANLAYSIS பண்ணுவோம். இதே மாதிரி பர்ஃபெக்டாக எல்லா ட்ரெண்ட் லைனையும் போட்டு பார்ப்போம். சரிங்களா? அப்படி வேணும்னு கீழே வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து STOCK அனலைசஸ்ன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை கமெண்ட் வருதுன்றதை பொறுத்து நான் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிக்கிறேன். சரிங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுவோம். டெய்லியும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா போர் அடிச்சிடும். ஸோ அதனால் உங்களுக்கும் போர் அடிச்சிடும், எனக்கும் போர் அடிச்சிடும். அதனால் வாரத்தில் ஒரு நாள் இல்லை வாரத்தில் ரெண்டு நாள், ஸோ அதுமாதிரி போடுவோம். சரிங்களா? வேணும்னா கீழே அனலைசஸ் STOCK அனலைசஸ்ன்னு கீழே போடுங்க. நம்ம வந்து பண்ணுவோம். ஒரு ஒரு நாள் ஒரு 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 வாரத்துக்கு ரெண்டு STOCK இல்லை ஒரு ஒரு STOCK அப்படி பார்ப்போம். சரிங்களா?
இது மாதிரி கிளியராக பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அடுத்து உங்களுக்கு பயமும் வராது. ஸோ எங்கே ரெஸ்பெக்ட் பண்ணுவான் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? இப்போ கீழே வந்தான்னு வச்சிங்களேன், எங்கே ரெஸ்பெக்ட் பண்ணும், இது இதுக்கும் கீழே உடச்சிட்டானா இது இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, மைனர் ட்ரெண்ட் லைன் வந்து கரெக்டாக ரெஸ்பெக்ட் பண்ணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கீழே வரான்னு வச்சுங்களேன், இப்போ இது வந்து செகண்ட் ட்ரெண்ட் லைன் ஏதோ டச் பண்ணியிருக்கலாம், அப்படி இல்லையா இங்கே ப்ரைமரி ட்ரெண்ட் லைன் இருக்கான் இதை டச் பண்ணியிருக்கலாம், அப்படியும் இல்லையா அந்த மைனர் ட்ரெண்ட் லைன் இருக்கான் இதை டச் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இங்கே தான் வந்து பாருங்கள் கிளியராக தெரியுதுங்களா, இங்கே டச் பண்ணிட்டு போயிருக்கானா போயிருக்கானா. ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை. ஸோ பயப்படாமல் இருந்தீங்கன்னாவே ஸ்டாக் மார்க்கெட்டில் பாதி ஜெயிச்சிட்டாச்சு, பாதி இல்லை முக்கால்வாசி ஜெயிச்சிட்டிங்க. ஏன்னா எமோஷன் தான் பயம் மொத்தம். அந்த எமோஷன் ஏன் வருது பார்த்தீங்கன்னா எங்கே போகிறது நம்மளுக்கு வந்து கிளாரிட்டி இருக்காது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இப்போ கிளாரிட்டி இருந்ததுன்னா நீங்கள் ஏன் பயப்பட போகிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஏன் பயப்படணும்? பயப்படவே தேவையில்லையே. இங்கே வரும் இங்கே போகும் அப்படின்னு கிளாரிட்டி இருந்தால் எமோஷன் வந்து அவங்க உங்களை அஃபெக்டே பண்ணாது. நான் ஏன் இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இப்போ ஒரு என்ன நாலு நாள் வந்து பயங்கரமாக விழு விழுந்துட்டு இருந்தான் இந்த மார்க்கெட்டு. ஸோ நிஃப்டியில் இந்த அஞ்சு ப அதாவது அக்டோபர் மந்த்து லாஸ்ட் ஒரு நாலு நாளாக பயங்கரம் விழுந்துட்டுருக்கு. நான் பயப்படவே இல்லை. ஏன் பயப்படலைன்னா எங்கே சப்போர்ட் எடுப்பான்னு எனக்கு தெரியும். அதனால் பய பயப்படாமல் நான் எமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. அந்த எமோஷன் எங்கேருந்து வரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க எமோஷனல் கண்ட்ரோல் பண்ண முடியல கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ அவங்களுக்குலாம் என்ன பார்த்தீங்கன்னா எங்கே போகும் எங்கே வரும்ன்றது தெரியாது, ஓகேங்களா? கிளாரிட்டி இல்லை. அந்த கிளாரிட்டி இல்லாதனால தான் அவங்களால பயப்பட முடியுது. பயப்படுறதுனால என்ன ஆகும்னா விற்றுட்டு வந்துடுவீங்க, இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் அவன் ரிவர்ஸ் எடுத்து போவான், சரிங்களா? ஸோ இதை கூட்டி டிப்ஸாக கூட வச்சுக்கோங்க, சரிங்களா? எப்போயுமே சொல்கிறது தான், ஸ்டாக் அனலைஸ் பண்ணுறத விட ஸ்டாக்கை ட்ராக் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப important. And thanks for that. And subscribe பண்ணிடுங்க லாஸ்ட்டாக, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுறது சொல்கிறதே இல்லை, பண்ணிடுவீங்கன்னு நினச்சேன். ஸோ யாருமே பண்ண மாட்டேன்றீங்க, அதனால் சப்ஸ்கிரைபும் பண்ணுறீங்க, சரிங்களா?